வணக்கம், மாநிலச் செய்திகள். வாசிப்பவர் சுமித்ரா ரத்னம். தலைப்புச் செய்திகள். தீவிரவாதிகளுக்கு எதிராக தடை விதிப்பதில் உலக நாடுகள் எவ்வித தயக்கமும் காட்டக்கூடாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். சுயசார்பு இந்தியா இயக்கம் காரணமாக நாடு தற்போது பாதுகாப்பு தளவாடங்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு முன்னேறியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. ஈரான் நாட்டில் சிக்கித் தவித்த தமிழக மீனவர்கள் பதினைந்து பேர் இன்று அதிகாலை சென்னை வந்தனர். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முன்னூற்று முப்பத்தாறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. இனி விரிவான செய்திகள். தீவிரவாதிகளுக்கு எதிராக தடை விதிப்பதில் உலக நாடுகள் எவ்வித தயக்கமும் காட்டக்கூடாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். பிரேசிலின் ரியோ டி ஜெனிரோவில் நடைபெறும் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் அமைதி மற்றும் பாதுகாப்பு தொடர்பான அமர்வில் உரையாற்றிய அவர், தீவிரவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களையும் தீவிரவாதத்திற்கு ஆதரவாக செயல்படுவோரையும் சமமாக கருத முடியாது என்றார். தீவிரவாதம் மனித குலத்திற்கு பெரும் சவாலாக உருவெடுத்துள்ளதாக குறிப்பிட்ட அவர், பஹல்காமில் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதல் இந்தியாவின் ஆன்மா, அடையாளம் மற்றும் கண்ணியத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் என்றும் தெரிவித்தார். தீவிரவாதத்தை நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஆதரிக்கும் எந்தவொரு நாடும் அதன் விளைவை சந்திக்க நேரிடும் என்று கூறிய அவர், தீவிரவாத செயல்களை கண்டிப்பது தலையாய கடமையாக இருக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் மனிதகுல நலனுக்கு அமைதி ஒன்றே சரியான பாதை என்பதில் இந்தியா உறுதியான நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். போரும் வன்முறையும் தேவையில்லை என்றும் முன்னேற்றத்திற்கு அமைதியும் பாதுகாப்பான சூழலுமே அவசியம் என்றும் அவர் சுட்டிக்காட்டினார். இந்த குறிக்கோளை நிறைவேற்றுவதில் பிரிக்ஸ் அமைப்புக்கு மிக முக்கிய பங்கு இருப்பதாகவும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். மாநாட்டினிடையே பிரதமர் திரு நரேந்திர மோடி கியூபா அதிபர் திரு மிக்வல் டயஸ், மலேசிய பிரதமர் திரு அன்வர் இப்ராஹிம் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளின் தலைவர்களை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். வெளியுறவு அமைச்சர் திரு ஜெய்சங்கர் பிரிக்ஸ் உச்சி மாநாட்டின் இடையே பல்வேறு நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களை சந்தித்து இருதரப்பு உறவுகள் குறித்து பேச்சுவார்த்தை நடத்தினார். ரஷ்ய வெளியுறவு அமைச்சர் திரு செர்ஜி லாவ்ரோவுடன் நடத்திய பேச்சுவார்த்தையின்போது மேற்காசிய விவகாரங்கள், பிரிக்ஸ் மற்றும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் செயல்பாடுகள் குறித்தும் ஆலோசிக்கப்பட்டதாக திரு ஜெய்சங்கர் தமது சமூக வலைதள பதிவில் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று ஈரான், மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்களுடனும் திரு ஜெய்சங்கர் பேச்சுவார்த்தை நடத்தினார்.
ஆங்கிலேயர்களை எதிர்த்து நாட்டில் முதல் முறையாக சுதேசி கப்பல் நிறுவனம் தொடங்கி அதனை வெற்றிகரமாக நடத்தி காட்டியவர் சுதந்திரப் போராட்ட வீரர் வ உ சிதம்பரனார் என்று மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நேற்று வ உ சியின் வாழ்க்கை வரலாற்று நூல் வெளியீட்டு விழாவில் பேசிய அவர், தமிழ் இலக்கியங்கள் மீதும் மொழியின் மீதும் அதிக ஈடுபாடு கொண்டிருந்த வ உ சி தேச நலனுக்காக சிறைவாசம் அனுபவித்தவர் என்றார். அவரது வழியில் நாடு தற்போது சுயசார்பு நிலையை நோக்கி சென்று கொண்டிருப்பதாகவும் டாக்டர் எல் முருகன் தெரிவித்தார்.
சுயசார்பு பாரத்ல கிட்டத்தட்ட இருநூத்தி அறுபது கோடி கோவிட் வேக்சின் உலக நாடுகள்லாம் நினைச்சாங்க, நம்ம நாட்டுல வந்து வாங்குவாங்க, இந்தியா வந்து கையேந்துவாங்கன்னு நினைச்சாங்க. ஆனால் நம்மளுடைய பிரதமர் நம்மளுடைய தொழில்நுட்பத்துல இங்கு தயாரிக்கப்பட்டு நமக்கெல்லாம் வேக்சின் கொடுத்து வெளிநாடுகளுக்கும் நாம் வேக்சினை ஏற்றுமதி செய்திருக்கின்றோம். ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி ராணுவ தளவாடங்களை இறக்குமதி செய்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இன்றைக்கு இறக்குமதி நிறுத்திவிட்டு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல நாம் இன்றைக்கு ராணுவ தளவாடங்களை ஏற்றுமதி செய்கின்ற நாடாக இருக்கிறது. இந்தியாவினுடைய தொழில்நுட்பத்தில் செய்த ராணுவ தளவாடங்களை வைத்து பாகிஸ்தானுக்கும் தீவிரவாதிகளுக்கும் ஒரு சரியான பாடத்தை கொடுத்தோம்னா அது நம்மளுடைய சொந்த தொழில்நுட்பத்துல நாம் தயாரிக்கப்பட்ட ராணுவ தளவாடங்கள் மூலியமாக பாகிஸ்தானுக்கு பெரிய ஒரு அடியை கொடுத்தோம்.
தமிழக அரசு செயல்படுத்தி வரும் பல்வேறு திட்டங்கள் காரணமாக சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் இந்த ஆண்டு ஒரு லட்சத்து பத்தாயிரம் மாணவர்கள் சேர்ந்துள்ளதாக நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் திரு கே என் நேரு கூறியுள்ளார். திருச்சியில் பள்ளிக் கல்வித்துறை சார்பில் நடைபெற்ற விருது வழங்கும் விழாவில் பேசிய அவர், முன்பு வறுமையின் அடையாளமாக இருந்த அரசுப் பள்ளிகள் தற்போது பெருமையின் அடையாளமாக திகழ்வதாக தெரிவித்தார். ஆரம்ப பள்ளியில் கற்றுத்தரும் படிப்புதான் மாணவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லும் என்றும் திரு கே என் நேரு தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை. மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது.
இக்கோயிலில் முன்னூறு கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் முடிவடைந்து தற்போது நடைபெற்று வரும் குடமுழுக்கு விழாவில் தமிழகம் மட்டுமின்றி உலகின் பல்வேறு நாடுகளிலிருந்தும் வந்துள்ள முருக பக்தர்கள் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு விழாவானது கடந்த ஒன்றாம் தேதி யாகசாலை பூஜையுடன் தொடங்கியது. தினசரி காலை மாலை இரண்டு வேளைகளிலும் யாகசாலையானது நடைபெற்றது. யாகசாலை மண்டபத்தில் நூற்றுக்கணக்கான சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க இந்த யாகசாலை பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து இன்று அதிகாலை பனிரெண்டாம் காலை யாகசாலை பூஜை நடைபெற்றது. இந்த யாகசாலையில் வைக்கப்பட்டிருந்த புனித நீர் நிரப்பப்பட்ட கும்பங்களை யாகசாலைக்கு பின்னர் சிவாச்சாரியார்கள் வேத விற்பனர்கள் மேலதாளம் முழங்க கோவில் மேல்தளத்திற்கு இந்த புனித நீர் கொண்டு வரப்பட்டு கோவில் மேலுள்ள ராஜகோபுரம், மூலவர் விமானம், சண்முகர் விமானம், நடராஜர் சன்னதி விமானம், பெருமாள் ஆலய விமானம் உள்ளிட்ட பல்வேறு விமான கலசத்தின் மீதும் நீர் ஊற்றும் போது சிவாச்சாரியார்கள் மந்திரங்களை ஓதினார்கள். கூடியிருந்த பக்தர்கள் அனைவரும் அரோகரா கோஷம் முழங்க கும்ப அபிஷேகம் செய்யும் நிகழ்ச்சியானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
ஈரான் நாட்டில் சிக்கி தவித்த தமிழக மீனவர்கள் பதினைந்து பேர் இன்று அதிகாலை சென்னை வந்தனர். அந்நாட்டில் மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வந்த இவர்கள் ஈரான் இஸ்ரேல் இடையேயான தாக்குதல் காரணமாக கடந்த இரண்டு மாதங்களாக தொழிலுக்கு செல்ல முடியாமல் தவித்து வந்த நிலையில் மத்திய அரசு மேற்கொண்ட நடவடிக்கை காரணமாக தற்போது சென்னை அழைத்து வரப்பட்டனர். தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களைச் சேர்ந்த இந்த மீனவர்களை பிஜேபி மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் வரவேற்று அவர்களது சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைத்தார். இருவரிச் செய்திகள். தென் அமெரிக்க நாடான சூரினாமில் முதல் பெண் அதிபராக திருமதி ஜெனிஃபர் சிமோன்ஸ் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். காசா போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அமைதி முயற்சிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியிருப்பதாக அமெரிக்க அதிபர் திரு டொனால்டு ட்ரம்ப் கூறியுள்ளார். ராணுவத்தின் பஞ்சாப் ரெஜிமெண்ட் படைப்பிரிவு சார்பில் ஜம்மு காஷ்மீரின் மெந்தார் பகுதியில் முன்னாள் படை வீரர்களின் பேரணி நடைபெற்றது. மும்பை விமான நிலையத்தில் சுங்கத்துறை அதிகாரிகள் நடத்திய சோதனையில் சுமார் பதினோரு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருட்கள், தங்கம் மற்றும் அரிய உயிரினங்கள் கைப்பற்றப்பட்டன. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள ரேலியா வனப்பகுதியில் துப்பாக்கியுடன் சுற்றித் திரிந்த கர்நாடகாவைச் சேர்ந்த ஒரு பெண் உள்பட ஐந்து பேரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசியில் நடைபெற்ற பாரம்பரிய சிறுதானிய விதை திருவிழாவில் ஏராளமான விவசாயிகள் பங்கேற்று பயனடைந்தனர். ஆஷாட ஏகாதசியை முன்னிட்டு கரூர் அருள்மிகு பண்டரிநாதர் சுவாமி கோயிலில் பக்தர்கள் உதிரி பூக்களால் அர்ச்சனை செய்து வழிபட்டனர். சென்னை மாநகரில் மக்கள் குறைதீர்ப்புக்கான சிறப்பு முகாம்களில் பங்கேற்பதற்கான விண்ணப்பங்கள் விநியோகம் இன்று தொடங்கும் என்று மாநகராட்சி தெரிவித்துள்ளது.
விளையாட்டுச் செய்திகள். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முன்னூற்று முப்பத்தாறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. பர்மிங்ஹாமில் நடைபெற்ற இப்போட்டியின் கடைசி நாளான நேற்று மழை காரணமாக தாமதமாக போட்டி தொடங்கிய நிலையில் அறுநூற்று எட்டு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய இங்கிலாந்து அணி அடுத்தடுத்து விக்கெட்டுகளை இழந்து இருநூற்று எழுபத்தோரு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. அதிகபட்சமாக இரண்டு இன்னிங்ஸிலும் சேர்த்து ஆகாஷ்தீப் பத்து விக்கெட்டுகளை வீழ்த்தினார். நானூற்று முப்பது ரன் குவித்த கேப்டன் சுப்மன் கில் ஆட்ட நாயகன் விருதை பெற்றார். உலகக்கோப்பை குத்துச்சண்டை போட்டியில் இந்தியா மேலும் இரண்டு தங்கம் மற்றும் ஒரு வெள்ளிப் பதக்கம் வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தீவிரவாதிகளுக்கு எதிராக தடை விதிப்பதில் உலக நாடுகள் எவ்வித தயக்கமும் காட்டக்கூடாது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி வலியுறுத்தியுள்ளார். சுயசார்பு இந்தியா இயக்கம் காரணமாக நாடு தற்போது பாதுகாப்பு தளவாடங்கள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களை ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு முன்னேறியுள்ளதாக மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் குடமுழுக்கு விழா வெகு விமரிசையாக நடைபெற்று வருகிறது. ஈரான் நாட்டில் சிக்கி தவித்த தமிழக மீனவர்கள் பதினைந்து பேர் இன்று அதிகாலை சென்னை வந்தனர். இங்கிலாந்துக்கு எதிரான இரண்டாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா முன்னூற்று முப்பத்தாறு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று வரலாற்று சாதனை படைத்துள்ளது. செய்தியறிக்கை நிறைவடைகிறது.